செட்டியார் தொலைக்காட்சிக்கு தொடர்ந்து நல்லாதரவளித்து வரும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள் ஒவ்வொன்றும் அதி அற்புதமானவை. அவற்றில் ஒரு சுவாரஸ்யமான வரலாற்றினை இன்று காண்போம். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சிவகாசியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கலையார்குறிச்சி எனும் கிராமம். அங்கு அர்ஜுனா மற்றும் சரஸ்வதி நதிகள் கலக்கின்றன. அவை சதுரகிரி மலையிலே உற்பத்தியாகி அங்கு வருகின்றன. சதுரகிரி மலையிலே ஆடு மாடு மேய்ப்பவர்கள் பலர் உண்டு. ஒரு முறை சிவபெருமான் அவர்களோடு விளையாட நினைத்தார். ஆகவே ஒரு கன்று போல உருமாறி அனைத்து மாடுகளின் மடியிலிருந்தும் பாலை குடித்து விட்டார். அந்த மேய்ப்பவர்கள் மாடுகளின் பால் வற்றிவிட்டதன் காரணம் தெரியாமல் குழம்பினார்கள். என்ன நடக்கிறது என்பதை அவர்கள் கண்காணிக்க துவங்கினார்கள். ஒரு நாள் அந்த கன்று அனைத்து மாடுகளின் பாலையும் குடிப்பதை கண்டுபிடித்தனர். அதை பிடிக்க துரத்தினார்கள். கன்றாக இருந்த சிவபெருமான் ஓடிப்போய் ஒரு சாப்பாட்டு பானையில் ஒளிந்து கொண்டார். வருணனை பெரும் மழையாக பொழிய சொன்னார். அதனால் ஏற்பட்ட வெள்ளத்திலே அந்த பானை மிதந்து சென்று கயலார்குறிச்சியில் ஓடிய அர்ஜுனா நதியில் உடைந்து விழ சிவன் அங்கிருந்த மண்ணிலே ஒளிந்து கொண்டார். அந்த இடம் கோவில்பட்டி அருகே இருக்கின்றது. அங்கு ஆடு மாடு மேய்ப்பவர்கள் அதிகம் உண்டு. மாடு மேய்ப்பதுதான் அவர்கள் தொழில். ஒரு முறை அந்த வழியாக மாட்டை ஓட்டிக்கொண்டு சிவபெருமான் மறைந்து கொண்டிருந்த இடத்தின் வழியே ஒருவர் செல்கையில் சிவபெருமான் அவன் காலை இடறிவிட்டார். இது தினமும் அந்த இடத்திலே தொடர அந்த ஆடு மேய்ப்பவர் தனது நண்பரான முத்துக்கருப்ப செட்டியாரிடம் அதை பற்றி கூறினார். அவர்கள் இருவரும் அந்த இடத்திற்கு சென்று அங்கு தோண்டி பார்க்க அதிலே முதலில் பாலும் பிறகு ரத்தமும் வர பயந்து போனவர்கள் அந்த குழியை ஒரு கூடையினால் மூடிவிட்டு வந்துவிட்டார்கள். சில நாட்கள் பொறுத்து அவர்கள் மீண்டும் அந்த இடத்திற்கு சென்று மூடிவிட்டு வந்த இடத்தில் இருந்த கூடையை திறந்து பார்க்க அங்கே அதி அற்புதமான சிவலிங்கம் ஒன்று இருந்தது. அப்போது செட்டியாருக்கு சாமி வந்து தான் தான் அந்த இடத்தில் உள்ள கூடைலிங்கம் எனவும் தனக்கு ஆலயம் அமைத்து வழிபடுமாறும் கூற அவர்கள் கிராமத்திற்கு ஓடி சென்று அந்த செய்தியை மக்களிடத்திலே கூற மக்கள் அதை நம்ப மறுத்தனர். கோபமடைந்த சிவபெருமான் அனைத்து மாடுகளையும் கல்லாக்கிவிட்டார். பயந்து போனவர்கள் அங்கிருந்த லிங்கம் கிடைத்த இடத்திற்கு சென்று தம்மை மன்னித்து விடுமாறு வேண்டிக் கொண்டார்கள். உடனே கல்லான மாடுகள் திரும்பவும் உயிர் பெற்றன. ஆகவே மக்கள் அங்கு சிவலிங்கத்துக்கு ஓர் அற்புதமான ஆலயம் அமைத்து அதை கூடமுடையான் என்று அழைத்து வழிபடலாயினார்கள். இன்றும் அந்த செட்டியாரின் வம்சாவளியினரே அந்த ஆலயத்தின் பூசாரியாக இருக்கிறார்கள்.
சில காலத்திற்கு பின்னால் கோவில்பட்டியை சேர்ந்த சிலர் அந்த ஆலயம் கட்டியவர்களுக்கு தொந்தரவு தர துவங்கினார்கள். அவர்கள் அந்த கிராமத்தில் இருந்தவர்களை துரத்தி அடித்தனர். ஆகவே சிவபெருமான் அந்த வெள்ளம் ஓடிய நதியின் மத்தியில் ஒரு பாதையை உருவாக்க அங்கிருந்து சென்றவர்கள் அடுத்த கரையை அடைந்தார்கள். அந்த புதிய இடத்திற்கு சென்று கூடமுடையான் சிவனுக்கு ஆலயம் எழுப்பினார்கள். சிவன் கிழக்கு நோக்கி நதியை பார்த்திருக்க அவர்கள் வடக்கு நோக்கி பார்த்தபடி இருக்குமாறு ஐயனாரையும் புஷ்கலா மற்றும் பூர்ணாவையும் பிரதிஷ்டை செய்தார்கள். அந்த ஐயனாரை கூடமுடைய அய்யனார் என்று அழைக்கிறார்கள். ஐயனாரை தவிர சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, ஒத்தை கருப்பசாமி, லாடன், சந்நியாசி, காளி, வேட்டை அருப்புசாமி மற்றும் அக்னி கருப்பசாமிகள் சிலைகளும் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. பெங்களூரில் முன்னர் கிராமமாக இருந்த இடத்திலே காணப்படும் கிராம தேவதை ஆலயத்து சிலை வாயிற் செட்டியார் முத்தையா சிலை வடிவிலே இருக்கிறார். வாயிலிலே செட்டியார் முத்தையா சிலை வடிவிலே இருக்கிறார். அவரே அந்த ஆலயத்தின் பாதுகாவலர். அவரை பற்றிய கதை. அந்த கிராமத்தில் அருகில் இருந்த இன்னொரு ஊரான செந்தூர் எனும் ஊரிலே வாழ்ந்து வந்த இளைஞன் முத்தையா. ஒரு முறை அவர் அந்த நாட்டு அரசியை காதலித்து கடத்தி கொண்டு போய்விட அவனை துரத்தி பிடித்தார் மன்னன். அவனை சதுரகிரி மலை மீது சிரசேதம் செய்தார். ஆகவே அது முதல் தினமும் செட்டியாரின் ஆவி இரவு நேரத்திலே அந்த அரசியை கடத்தி சென்று விட்டு விடியற்காலை அவளை திரும்பி கொண்டு வந்து விட்டுவிடும். ஆகவே அதை யாராவது தடுத்து நிறுத்தினால் 300 பொற்காசுகள் தருவதாக மன்னன் அறிவித்தான். ஆலய பூசாரியான முத்துக்கருப்பன் செட்டியார் அந்த ஆவியிடம் பேசி அந்த ஆலயத்தில் கடைசியாக வந்து வணங்கப்படும் தெய்வமாக வந்து இருக்குமாறு கூற அதை ஆவியும் ஒப்புக்கொண்டது. மன்னன் தான் அறிவித்தபடி 300 பொற்காசுகளை ஆலய பூசாரியான செட்டியாரிடம் இனாமாக தந்த பின் செட்டியாரை கொன்றுவிட்டு அதை திரும்ப எடுத்து வருமாறு கூறி 6 சிப்பாய்களை அனுப்பினார். அதை அறிந்து கொண்ட செட்டியார் மந்திரத்தினால் அவர்களை பிடித்து வைக்க மன்னன் வந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டார். அது முதல் சிவராத்திரி அன்று செய்யப்படும் முதல் பூஜை அந்த மன்னனின் பெயரிலேயே செய்யப்படுகின்றது. அந்த கடவுளை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. சிவராத்திரி அன்று 3 நாட்கள் பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. ஆடி அமாவாசையிலே 2 நாட்கள் விழா நடைபெறும். அந்த கிராமத்திலிருந்து வெளியேறி பல இடங்களுக்கும் சென்று வசிக்கும் மக்கள் அந்த விழா காலங்களிலே தமது மாட்டு வண்டியிலே ஏறி அங்கு வந்து இறைவனை வணங்குகின்றார்கள். சுமார் 500 மாட்டு வண்டிகள் வந்து அங்கு நடக்கும் விழாவில் மக்கள் கலந்து கொள்கின்றார்கள் என்பது சிறப்பு. இதே போன்று மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்தே இருங்கள் செட்டியார் டிவியுடன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செந்தூரா. நன்றி நண்பர்களே.